Start your career at K S G Institutions. No donation, no capitation. K S G Institutions, Singanallur, Coimbatore.
நீங்கள் இந்த லாக்அப் டெத்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி, that is ninety nine point nine nine percent வந்து ஏழை மக்கள் இல்லை நடுத்தர மக்கள்.
ம்.
அப்போ யார் அந்த பூனைக்கு மணி கட்டுறதுன்னா நம்ம மக்கள் மேலே தான் அந்த தப்பும் இருக்குது. ஏன்னா மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறோம்? அயோக்கியர்களை. அந்த காலகட்டத்தில் உணர்ச்சி வசப்படுறோம். இந்த ரஞ்சித் கேஸில் தேவை அவ்வளோ ஒரு கொடூரம், எதுக்கு மிளகாத்தூளை போடணும்?
ம்.
அவன் அயோக்கியனாவே இருக்கட்டும், அவன் அயோக்கியனாவே இருக்கட்டும், அதுக்கு ஒரு நேரம் வரும்டா, வராமல் ஒன்றும் போகாது.
ம். ஆ, ஆ, ஆ.
கண்டிப்பாக கடவுள் யாரோ ஒருத்தர் அனுப்புவார். இவ்வளோ அராஜகமும் அநீதியும் அதர்மமும் நடக்கும்போது கண்டிப்பாக கடவுள் யாரோ ஒருத்தரை அனுப்பியே தீர்வார். அப்போது இந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அந்த நேரத்துக்கு ட்ராமா போடுறாங்க. இப்போது ஸ்டாலின் வந்து மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்னு அந்த அம்மா கூப்பிட்டு சொல்கிறோம். மன்னிச்சுக்கோங்க, உன் பையனும் உன் பேரனும் செத்து இருந்தா நாங்களும் மன்னிச்சுக்கோங்க ஐயா, தெரியாமல் போட்டுட்டோம்னு சொன்னால் நீ கம்முன்னு இருப்பியா ஐயா?
ம்.
அம்மா ஸ்டாலின் ஐயா.
Start your career at K S G Institutions. Well infrastructure, fifteen U G programs, six P G programs, seven research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, N C C, N S S, many extracurricular activities. No donation, no capitation. J K College of Nursing and Paramedical, B S c Nursing four-year course and Bachelor of Physiotherapy.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் வணக்கம்.
இப்போ இப்போ சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா இது வந்து பார்த்திங்கன்னா ஊடகம், ஐ மீன் இந்த தமிழ்நாட்டில் வந்து லாக்அப் டெத்து நிறையா வந்து ந நடந்துகிட்டு இருக்கு. நான் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்குங்கம்மா. இப்போ ரெண்டாயிரத்தி இருபது இருபது இருபதுல வந்து பார்த்திங்கன்னா ஜெயராஜ் அண்ட் பெ பென்சி பெனிக்ஸ் அவர் ஒரு என்கொயரிக்காக கூப்பிட்டு போயிட்டு
பெனிக்ஸ் இதெல்லாம் இழுக்காத, தேவையே இல்லை. நம்ம அதெல்லாம் பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என்னென்னா லாக்அப் டெத் நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி பேர் சொல்ல ஆரம்பித்தான்னா ஒரு நூறு கணக்கில் வரும்.
நிறைய ம்.
அது வந்து செத்தவன் செத்தது தான், குடும்பம் இழந்தது இழந்தது தான். பட் வந்துட்டு இந்த நாச் ஆட்சியாளர்கள் இப்போ வந்துட்டு அந்த காலகட்டத்தில் இருபது இருபது வந்து அதிமுக ஆட்சியில் நடந்துச்சு.
ம்.
அதில் வந்து இந்த திமுக காரங்க அப்படி ஒரு ஆட்டம் போட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ வந்து சமீப காலத்தில் நீங்கள் பார்த்தீங்க அந்த ரஞ்சித்
ரஞ்சித்.
நிக் நிக்கிதா.
இந்த ஊரில் அவங்க. அப்போ வந்து இவங்க ஆட்சி நடத்தும் போது அவன் கொடி கொடியை பிடிப்பான், அவன் ஆட்சி நடத்தும் இவன் கொடியை பிடிப்பான்.
ம். கொடிய பிடிக்கும். ம்.
எவனும் மக்களை பற்றி கவலைப்படல. நீங்கள் இந்த லாக்அப் டெத்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி, that is ninety nine point nine nine percent வந்து ஏழை மக்கள் இல்லை நடுத்தர மக்கள்.
ம். ம்.
ஏன்னா அவங்க வந்து கேள்வி கேட்டானுங்கன்னா, டேய் நீ கேள்வியாடா கேட்குறேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ரியாக்ஷன்னா அந்த போலீஸ்காரங்களுக்கு அந்த ஆணவம்.
ம். ம்.
ஏன்னா அந்த யூனிஃபார்ம் போட்டால் ஆணவம் அவங்களுக்கு.
ம். ம். ம்.
ஆகிய அவன் என்ன நினைக்குது, நம்மளை எப்படி அவன் கெட்ட வார்த்தையில் கேட்பான், எப்படி நம்மளை கேள்வி தானே கேட்குறானுங்க, டேய் நீ என்னடா கேள்வி கேட்குற தான் வார்த்தை.
ம். ஆமா, ஆமாம், ஆமாம். ம்.
ஏன்னா உண்மைகள் உண்மைகள் சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லியே தான் தீரணும். ஓகே, அந்த மாதிரி இந்த கேசஸில் என் மாதிரி ஏதோ ஒரு ரெண்டு ரொம்ப அதிசயமாக நடக்கும்.
ஆ, ஆமாம்.
பணக்காரங்க ரொம்ப ரேர்.
ஆ.
ஏன்னா நான் வந்து பொட்டியும் புட்டியும் குட்டியும் கொடுக்க மாட்டேன் பாரு.
ஆ, அதான்.
அதனால எனக்கு எப்பவும் போலீஸ்காரனுக்கும் எனக்கும்
வாக்குவாதம். ஆகவே ஆகாது.
கண்ணுக்கு கண்ணுக்கு பார்க்க முடியாது.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு உடனே என்ன, அது திமிர் பிடிச்ச பொம்பளை, ஆணவம் பிடிச்ச பொம்பளை, பணக்கார வீட்டு பொம்பளை, என்னை விட்டுரு.
ஆ.
இந்த பாமர மக்கள் என்ன தப்பு கேள்வி கேட்டால், இப்போ வந்து அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி கோவிட் டைமில் வந்து அவங்க இந்த கடையை திறந்துட்டாங்க.
ம்.
இது ஒரு பெரிய வந்து டெரரிஸ்ட் குற்றம் கிடையாது. அவன் வந்து ஒரு பத்தாயிரம் கோடி பேங்க்கை திருடிட்டு போயிட்டு குற்றமும் கிடையாது.
ம்.
அவனோட வாழ்வாதாரம் ஒரு பாமர மக்கள்.
ஆ.
இதே ஒரு பெரிய பணக்காரன் வந்து அவன் ஓப்பன் பண்ணியிருந்தா என்ன பேசுவானுங்களா? ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம கோயம்புத்தூர்லேயே அந்த கேபிஆர் கேபிஆர்னு ஒரு மில்லு காலேஜெல்லாம் நடத்துகிறான்.
ஆ, ஆமாங்க.
அவன் மில்லு மட்டும் ஓடிச்சு அந்த நேரத்தில் கோவிட் டைமில்.
ம். ம்.
எவனா ஒருத்தனை ஆட்சியாளர் போய் கேள்வி கேட்டானா? ஏன்னா அங்கே புட்டி குட்டி புட்டி எல்லாமே நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அது நடந்தால் தான் இதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேன். அப்போ வந்து அந்த ஆள் யார் கேட்டான்?
ம்.
கேட்கல.
கேட்கல.
ஏன்னா அவனுக்கும் அந்த கலெக்டருக்கும் கலெக்டர் வண்டி அடிக்கடி வருமாமா போகுமாமா, அதுவுமே ஒரு கேள்விக்குறி தான் டவுட்.
கலெக்டர். ஆமா.
ஓகே, அப்போ இந்த பெனிக்ஸு இந்த ஜெயராஜ் ஜெயராஜ் அவங்க அப்பா பேர் நினைக்கிறேன்.
ஆ, ஜெயராஜ். ஆ, சரி. ம்.
அந்த காலகட்டத்தில் எல்லா ஊடகங்கள் பேசினோம் வச்சோம். அது அதுக்கப்புறம் அது எந்த நிலவையில் இருக்குதுன்னு இப்போ பார்த்தீங்கன்னா, மதுரை கோர்ட் வந்து ஆர்டர் பண்ணிக்கிறான், என்கொயரி நடக்கணும். இது ஏன்ப்பா ஒரு இந்த என்கொயரி எல்லாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்குமா நடந்துட்டுருக்குது.
ஆ.
அப்போ இந்த ஆட்சியாளர்களும் இந்த நீதி அரசர்களும் என்ன உங்களால் செய்ய முடியுது? வெளியில் உள்ளார வந்து இப்போ நானே எனக்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. கேட்டால் அப்படி தான் கீதா, என்ன பண்ணுறது கீதா, ஜுடிஷியரி அப்படி தான் கீதா, அப்படி தான் இருந்தால் எல்லாமே அப்படி அப்படின்னா, அப்போ யார் அந்த பூனைக்கு மணி கட்டுறதுன்னா நம்ம மக்கள் மேலே தான் அந்த தப்பும் இருக்குது. ஏன்னா மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறோம்? அயோக்கியர்களை. அந்த காலகட்டத்தில் உணர்ச்சி வசப்படுறோம்.
ஆ.
இப்போ வந்து அந்த டுவெண்ட்டி நைன்டீனில் இந்த பொள்ளாச்சி இது நடந்துச்சு, எல்லாரும் இந்த திமுக எல்லாரும் ஓடினாங்க. ஆனால் யாருன்னா ஒருத்தராவது இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அதே தான் சிமிலர், அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பற்றி அதை அப்படியே மூடி மறைச்சா முழு புதுசாக உடனே ஏதோ ஜட்மெண்ட் வந்துருச்சாம.
சேம். ஆ.
ஏன் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஏன் அதை அப்படியே அவசரப்பட்டு மூடினீங்க?
ம்.
அதுக்கு மட்டும் சிபிஐ என்கொயரி எதுக்கு கேட்கல? இங்கே இப்போ ரஞ்சித்துக்கு மட்டும் சிபிஐ என்கொயரி.
ம்.
அப்போது இதெல்லாம் வந்துட்டு எப்படி தெரியுங்களா, இவங்க யாருன்னா இன்வால்வ்டுனா, ஆளும் கட்சியில் இன்வால்வ்டுனா அதை அப்படியே மூடி மறைச்சிருவாங்க. அடுத்த எதிர்கட்சினா ஒரு பெரிய பரபரப்பாக பண்ணுவாங்க.
ம்.
இப்போ முதல் இந்த ரஞ்சித் நிக்கிதா இப்போ ரீசெண்டாக நடந்தது, அதுவும் ஒரு லாக்அப் டெத் தான்.
ஆ ஆ ரஞ்சித் லாக்கப்.
லாக்அப் கிடையாது, இது வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கே அந்த தம்பியை கூப்பிட்டுட்டு போகல.
ஓ.
அந்த கோயிலில் இருந்த ஒரு மண்டபத்திலே வச்சு அடித்து வச்சு அயோக்கியத்தன்மையும் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து எல்லாத்துக்குமே தெரியும் இந்த போலீஸ்காரன் தான் பண்ணான்.
ஆ.
அங்கேயும் அந்த பெனிக்ஸ் அந்த ஜெயராஜ் இதுலேயும் போலீஸ்காரன் தான் பண்ணான்.
ம். ஜெயராஜ்.
இப்போது போலீஸ்காரன் தப்பு பண்ணால் எந்த சட்டத்தில் இருக்குது அவன் தப்பு பண்ணலாம், நம்மளை அடிக்கலாம் சொல்லி எந்த சட்டத்தில் இருக்குது? நம்மளுக்கு மன உறுதி இருந்தாலும் நம்ம உடம்பு வந்து தாக்கு பிடிக்காது, சண்டை போடுறது.
ஆ.
அப்போ வந்து இந்த மக்கள் அந்த நேரத்தில் மட்டும்தான் கத்துறாங்க தவிர்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்காக யார் போராடுகிறாருன்னு யாருமே இல்லை.
ம்.
இதுதான் உண்மை நிலை. நம்ம நம்மளும் கூட ஊடகங்களும் என்ன பண்ணுறோம், பிச்சைக்கார பசங்க வந்துட்டு என்ன சொல்கிறோம், எங்களுக்கு வந்து இது போடுங்க, சந்தா போடுங்க. என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கொடுக்கும் காசால் தான் நாங்கள் இந்த ஊடகத்தை நடத்துகிறோன்னு சொல்லி ஒரு க்ளாரிஃபைட் பிச்சை பண்ணுறாங்க.
ம். ஆ.
ஓகே, இவங்கெல்லாம் நிஜமாகவே இவங்க யாருன்னா ஒத்துறாது, யாருன்னா ஒரு பாதிக்கப்பட்டவங்களுக்கு இவங்க போய் கேஸ் போட்டு எதுனா பண்ணுறாங்களா? கிடையாது.
ம்.
இப்போ நம்ம எவ்வளோ பேர்த்துக்கு நம்ம குவைட்டாக பண்ணிகிட்ருக்கோம், நம்ம செய்ய முடிஞ்ச உதவி செய்கிறோம், யார் நம்மளால் முடிஞ்சுது.
ஆ.
இப்போது இவங்கெல்லாம் அந்த இந்த ஊடகங்களும் அந்த என்ன பணம் வரப்போதோ, எவ்வளோ வியூவர்ஸ் பார்க்குறாங்களோ அதுக்காக தான் பண்ணுறாங்க தவிர்த்து, ஆனால் மன ரீதியாக உண்மையாக மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் இந்த கேஸுகளெல்லாம் என்ன ஆச்சு இதை பற்றி யாருன்னா ஒருத்தர், இந்த அசோசியேஷன் இருக்குது, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து இவங்களுக்காக நியாயம் கேட்கலான்னா யாரும் ஒன்றும் வரமாட்டான், வரவே மாட்டான்.
ஆமாட்டா.
நீங்கள் ப ஃபோன் பண்ணி பாரு, பாதி பேர் இந்த ஜேர்னலிஸ்ட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் ரொம்ப ரொம்ப பிஸியாக இருப்பான், பெரிய ஆயிரம் கோடி பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி. நான் எவ்வளோ பேர்த்தோட நான் பேசுகிறேன், ஒரு பக்கம் விவசாயம், ஒரு பக்கம் பிஸ்னஸ், ஒரு பக்கம் பிரச்சனைகள், ஒரு பக்கம் காலேஜ், இவ்வளோத்தையும் நான் ஹேண்டில் பண்ணிவிட்டு யார் ஃபோன் பண்ணாலும் யார் வந்தாலும் நான் வந்து அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பேன்.
ஆ. வயசு. ஆ.
ஆனால் நீங்கள் பாருங்கள், யாருமே இவனுங்க பெரிய சேனல்ஸ்க்கெல்லாம் பெருசாக ஒரு இஷ்யூ பற்றி பேசுவாங்க. இப்போ ஃபோன் பண்ணி அவங்க நம்பர் கொடுங்க, நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொன்னால் எவனும் கொடுக்க மாட்டான்.
கொடுக்க மாட்டாங்க.
நான் பார்த்துருக்குறேன் அந்த இங்கிலீஷ் சேனல்ஸ் இருக்க அயோக்கிய பசங்களும் சரி, இப்போ இருக்கும் இந்த சோஷியல் மீடியாலையும் சரி, எவனுமே ஒருத்தருக்கு நம்ம உதவி செய்யணும்னு சொல்லிட்டு அந்த எண்ணமே கிடையாது. சும்மா அவன் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ பேர் பார்க்குறான், நம்ம மக்களும் சொல்லிட்டு இந்த மாதிரி அயோக்கியர்களோட பேச்சு கேட்கறது நம்ம எவ்வளோ இந்த மனுஷங்களுக்காக பண்ணிக்கோம். இதெல்லாம் நடக்கும்போது இந்த ரஞ்சித் கேஸில் தேவை அவ்வளோ ஒரு கொடூரம், எதுக்கு மிளகாத்தூளை போடணும்?
ம்.
அவன் அயோக்கியனாவே இருக்கட்டும், அவன் அயோக்கியனாவே இருக்கட்டும், எந்த சட்டம் உனக்கு குடிச்சிச்சு மிளகாத்தூளை போட சொல்கிறதுக்கு?
ம். ஆ.
ஆ, அது இல்லாமல் அதை கொச்சைப்படுத்துகிறாங்க, இங்கே போட்டாங்க அங்கே போட்டதெல்லாம் தேவையே இல்லை. அப்போ வந்து மூக்கில் போட்டிருக்கான், இதில் போட்டிருக்கான், உடல் உறுப்பில் போட்டிருக்கான். அப்போ வந்துட்டு இவனுங்கெல்லாம் மனுஷனுங்களா இல்லாட்டி மிருகங்களா? மிருகம் கூட இப்படி செய்யாது. அப்போ வந்து இவனுங்க எல்லாத்தையும் நிஜமாவே என்னையெல்லாம் கடவுள் சத்தியமாக ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்கன்னா இந்த கேஸெல்லாம் இந்த அஞ்சு வருஷம்லாம் கிடையாது. இதெல்லாம் எல்லாம் ஆட்சியாளர்களுக்கும் கேட்கட்டும், சனியை பிடிச்சவனுங்க.
ம்.
ம் ஆட்சி வர்றதுக்கு மட்டும் அப்படியே ஓடுறீங்களாடா, ஏன்டா இப்போ மட்டும் இந்த கேஸுங்களை பற்றி இப்போ இப்போ பேசுறது இல்லை? என்னமோ பெரிய அன்றைக்கி இந்த பொள்ளாச்சி கேஸ் நடந்த உடனே இந்த ஊடகங்கள், இந்த திராவிட ஊடகங்களும் எங்கள் தலைவர் எங்கள் இது ஸ்டாலின் அவர்கள் பண்ணிட்டாருன்னா என்னத்தை பண்ணிட்டீங்க?
ம்.
சிபிஐ கொண்டு வந்தீங்க, அது ஒரு அஞ்சு வருஷம் சிபிஐயை விலைக்கு வாங்கலாம்.
ம். ஆ. ஆ.
ஓகே, அவனும் அயோக்கியனுங்க தான், எவனும் யோக்கியம் இல்லை, எவனும் மாமூல் வாங்காமல் இந்த நாட்டில் எவனா ஒருத்தன் இருக்கிறானா, நான் நிஜமாவே அவனுக்கு வந்து சரண்டர் ஆகிறேன். அவனுக்கு நான் க கைதியாகவே இருக்கிறேன்.
ம்.
நான் என்னோடய வாழ்க்கையில் நான் பார்த்துட்டேன் இந்த ஊழல் எப்படி எல்லா இடத்துலையும் ஊடுருவி, that is அது ஒரு பெரிய புற்றுநோயாக போயிடுச்சு.
ம். ஆ.
அப்போது எல்லாரும் ஏழைகள் ஏழைகள் சொல், ஏழைகள் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டவங்க தான்.
ம்.
நடுத்தர மக்கள் டெஃபினட்டாக தண்டிக்கப்பட்ட, அட்லீஸ்ட் ஏழைகளுக்கு அவங்க கூட்டம் ஓடி வரும் சண்டை போடுறதுக்கு.
ம்.
அது ஒன்று நான் பாராட்டுவேன். ஏழை மக்கள் வந்து அந்த ஒற்றுமை கொஞ்சம் இருக்குது.
இருக்கு. ஆ.
ஆனால் நடுத்தர மக்களுக்கு எவனும் ஒருத்தங்கிட்ட கேள்வி கேட்க மாட்டான், அவனுக்காக பேசவும் மாட்டான். அப்போ வந்து ஒரு நிறைய லாக்அப் டெத்ஸ் வருது. நம்ம வந்து அதை அந்த பத்து நாள் இருபது நாள் பேசுகிறோம், அதுக்கப்புறம் அதை பற்றி மறந்துடுறோம்.
பேசுவோம். ம்.
அதுக்கப்புறம் அதை பற்றி என்ன நடக்குது, இந்த ஊடகங்களும் சரி, இந்த நீதிமன்றங்களும் சரி, நீதி அரசர்களும் சரி, யாருன்னா ஒருத்தராவது தோண்டி எடுத்து இதெல்லாம் முடிக்கலான்னு சொல்லி நினைக்கிறாங்க.
ஆ.
கிடையாது. அந்த குடும்பங்கள் அந்த நபர்களை அவங்க பறி கொடுத்த அப்புறம் அவங்களோட வாழ்வாதாரமும் ரொம்ப மோசமாக போகுது. அப்போ வந்து இப்போ நேற்று வந்து நான் ஒரு இது பார்த்துட்டு இருந்தேன், ஒரு ஊடகத்தில் ஒரு இங்கிலீஷ் இதில் தமிழ்நாட்டு பையன் தான், ஒரு ஜேர்னலிஸ்ட் ஷபீர்னு சொல்லிட்டு ஒரு லா காலேஜ் ஸ்டூடெண்ட், இதே மாதிரி தான் அவன் வந்து இந்த கோவிட் டைமில் இந்த வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆ.
இந்த சப்ளை இந்த ஸ்விக்கி பசங்களுக்கு வேலை செய்வேன்.
ஆ.
I stand corrected, okay. நான் வந்து அப்போ வந்து அந்த தம்பி வந்துட்டு போலீஸ்கிட்ட மாட்டுறான். போலீஸ்கிட்ட மேலே அவன் வந்து இதெல்லாம் போட்டிருக்கான், நம்ம மாஸ்க் எல்லாம் போட்டிருக்கான், பட் நீ மாஸ்க் போடலன்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபைன்.
மாஸ்க் போட்டு.
இந்த பையன் நான் எதுக்கு ஃபைன் கட்டணும்னு கேள்வி கேட்டிருக்கான்.
ம்.
அவனோட உரிமை, ஏன்னா அவன் தப்பு செய்யலை.
ஆமா. ம்.
அப்போ இந்த போலீஸ்கார பரதேசிங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆணவம், திமிரு, அந்த காக்கி சட்டையை போட்டுக்கிட்டான்னு சொல்லிட்டு.
ம்.
ஏன்னா அவன் முதல் யோகியமானவனா, முதல் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் பர்சன்ட் போலீஸில் தான் மாமூல் வாங்குறது.
ம்.
அப்போ அவனை எந்த இடத்துல போட்டு தூக்கி உதைக்கணும்? எந்த நீதிமன்றத்திலோ இல்லை எந்த போலீஸ் ஸ்டேஷன், மக்கள் மக்கள் போலீஸ் ஸ்டேஷன் எல்லாத்தையும் இவங்களெல்லாம் தூக்கிட்டு போய் போட்டு மிதி மிதின்னு மிதிக்கணும். அதுக்கு ஒரு நேரம் வரும்டா, வராமல் ஒன்றும் போகாது.
ஆ, ஆமா.
கண்டிப்பாக கடவுள் யாரோ ஒருத்தர் அனுப்புவார். இவ்வளோ அராஜகமும் அநீதியும் அதர்மமும் நடக்கும்போது கண்டிப்பாக கடவுள் யாரோ ஒருத்தரை அனுப்பியே தீருவார். ஓகே, ஏன்னா ஒரு நம்பிக்கை அது. அப்போ வந்து அந்த குழந்தை சொல்லுது, அந்த தம்பி லா காலேஜ் ஸ்டூடெண்ட், அவன் பாவம் ஒரு நடுத்தர குடும்பத்துல தான் வந்திருக்கான். அவனுக்கு ஒரு அம்மா மட்டும்தான் இருக்குதான் இருக்குது.
ம்.
அவனை போட்டு அடி அடி அடின்னு அடிச்சிருக்காங்க.
அப்பா!
இந்த ஃபெலிக்ஸ், இந்த இது இந்த இந்த ரஞ்சித் மாதிரியே, பட்
ம்.
வேற ஒரு விதத்தில் அதில் வந்து இந்த டாக்டர்ஸு, அயோக்கிய டாக்டர்ஸு, இவனுங்கெல்லாம் என்னடா நீங்கள்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, இந்த ஓத்து எடுக்கிறீங்களே வேலைக்கு இந்த சேர்றதுக்கு முன்னால், இந்த போலீஸ்காரங்களோட எதுக்குடா உடந்தையாக இருக்கிறீங்க பரதேசிங்களா?
ஆ. நிறைய ஹாஸ்பிட்டல் அது மாதிரி தான்.
அப்படிதான் அவன் வந்து பாவம் அந்த தம்பி சொல்கிறான், அவன் ஒரு அடி தான் அடிச்சிருக்கேன்னு சொல்கிறான், நம்ம எழுதுறான் நம்ம. இவன் சொல்கிறான், இல்லை நான் எல்லாமே அவுத்தே காட்டினேன், மானம் கா எனக்கு அவுத்து மொத்தமே நேக்கட் ஆகி காமிச்சேன், ஏன்னா எல்லாமே நேக்கட் பண்ணிட்டான், அதுக்கப்புறம் என்ன இருக்குது காட்டினேன். அப்போ வந்து அவங்க வந்து எழுதுறதே இல்லை. அதுக்கப்புறம் ஏதோ சிங்கிள்பேட் ஹாஸ்பிட்டல் போய் அவங்க ஃபுல்லாக எழுதியிருக்காங்க.
ம்.
மறுபடியும் இங்கே ஸ்டான்லிக்கோ எதுக்கோ வரும்போது மறுபடியும் இந்த போலீஸ்காரன் சொல்கிறது தான் இந்த டாக்டர்ஸு. இந்த டாக்டர்ஸுங்களை நீங்களாம் சோறு திங்கிறீங்களா வேறு எதுனா திங்கிறீங்களா? இந்த கேள்வி நான் கண்டிப்பாக கேட்டே தீரும். எல்லோரும் நினைக்கலாம் என்னடா இந்த அம்மா இவ்வளோ திமிரா பேசுனா, பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தான் தெரியும் எப்பேற்பட்ட அயோக்கியர்கள் இந்த போலீஸ், இந்த ஆட்சியாளர்கள் எல்லாம்.
ம்.
ஆட்சியில் இருக்கும்போது பதவியில் இருக்கிறது அவனுக்காக டான்ஸ் ஆடுவானுங்க, ஐயோ ஐயோன்ட்டு.
ம். ம்ஹ்ம்.
அவன் நாளைக்கு ரிட்டையர் ஆகிறான், நீ சானா அவன் கிடக்கிறான் அப்படிதான் அவனுங்க.
ஆமா.
அவனுங்களுக்கு புத்தி இருக்கணும். இந்த பதவியில் இந்த கவர்மெண்ட் சம்பளம் வாங்குற எல்லாத்துக்குமே இது நான் சொல்கிறேன், அசிங்கம்.
ஆமா.
உங்களுக்கு நாள் மட்டும் ஐயோ ஐயோன்னு கூப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், அவன் கிடக்கிறான் பரதேசி திட்டுவானுங்க. இது வந்து இன்னைக்கு வந்து நாங்கள் சிரிக்கிறோம், நாங்கள் வந்து இதை பற்றி சிரிக்கல, இந்த அயோக்கியர்களை பற்றி தான் நாங்கள் சிரிக்கிறோம். அப்போ எப்போ ஏற்பட்ட கஷ்டத்தில் இன்னைக்கு இந்த ரஞ்சித் அவங்க அம்மா அவங்க தம்பியும் அண்ணனும் அவங்க வீட்டில் ஒரு நபரே இழந்திருக்கிறாங்க.
ம்.
அந்த நிக்கிதான்னு சொல்கிற பொம்பளை, அதெல்லாம் ஒரு நிஜமாக இந்த கெட்ட வார்த்தையை சொல்லலாம். இது இந்த இந்த சனியம் பிடிச்சதுங்கெல்லாம் இதுங்கெல்லாம் இதில் வேற இவ வந்து ஒரு ப்ரொஃபஸர் ஆமன் ஏதோ ஒரு காலேஜில், இவெல்லாம் என்ன கற்றுக் கொடுப்பா? அந்த ஸ்டூடெண்ட்டையும் இப்படி தான் அவள் வந்து கொடுமைப்படுத்தியிருக்கிறான்.
ஆ.
இப்போ எல்லாரும் கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. கடைசியில் பார்த்தா ஃபஸ்ட்டு இந்த பிரச்சனை நடந்தப்போ அவள் திமுக காரி ஸ்டாலினுக்கு க்ளோஸ். இது அவ ஆட்சியில் இருக்கும்போது எல்லாரையும் இவங்க கதை விட்றது. இவங்களுக்கு ஸ்டாலினை தெரியுமா, ஸ்டாலினுக்கு ஒன்று தெரியுமான்னு தெரியாது, நம்மளுக்கு தெரியாது. நான் இந்த கேள்வி ஒருத்தர் கேட்பேன், ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு மேலே ராஜீவ் காந்தி இருக்கும்போது எனக்கு ராஜீவ் காந்தி தெரியும்.
ம்.
ஆமாம், எல்லாத்துக்கும் ராஜீவ் காந்தி, ராஜீவ் காந்திக்கு நம்மள தெரியுமா?
ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி. ம். கரெக்ட்டு தாங்க.
இப்போது எல்லாத்துக்குமே விபி சிங் தெரியும் ஆஸ் பிரைம் மினிஸ்டர். விபி சிங்க்கு நம்மள தெரியுமா? அப்போ நான் சொல்லுவேன் விபி சிங்க்கு என்ன தெரியும்னு சொல்லுவேன்.
ம்.
அதே மாதிரி சந்திரசேகர் தெரியும்.
ம்.
ஓகே, அதில் இவங்கெல்லாம் இப்படியே சொல்லி சொல்லி இது ஒரு வியாபாரம், இது ஒரு பிஸ்னஸ். இந்த இவங்க ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்து.
ம்.
அதை இன்னும் அரெஸ்ட் பண்ணல, அது மேலே ஒரு கேஸும் போடல. அவளுக்கு எல்லாம் ஐபிஎஸ் தெரியுது, ஐஏஎஸ் தெரியுது. அப்போ இந்த பரதேசிங்களாம் இந்த மாதிரி ஆளுங்களோட தான் பழகுவாங்க. இப்போ நீயும் நானும் போய் அப்பாயின்மெண்ட் கேட்டால் கிடைக்க மாட்டேன்.
கிடைக்காது.
நாமளே பார்த்துட்டு ஒரு வருஷமாக கேட்குறோம் இந்த ஹெல்த் செக்ரட்டரி கிட்ட, கிடைக்குதா?
கிடைக்கலங்க.
எப்போ பிஸி, எப்போ பிஸி, இவங்கெல்லாம் எப்போ பிஸினா கொள்ளாடிக்கிறதுல பிஸியாக இருக்கிறாங்க. என்னென்னா எந்த நாட்டை கொள்ளாடிக்கலாம்னு சொல்லிட்டு. அப்போது நீ நானும் அப்பாயின்மெண்ட்டில் அவனும் கொடுக்க மாட்டான். இன்னும் இல்லை, அந்த ஈஷாவில் அந்த பாவம் அந்த நம்ம அந்த அம்மா நீதா வந்து அந்த அவங்க கட்சிக்காரனே அப்பாயின்மெண்ட் கேட்டான்.
ஆ. ஆ நீத்தாமா.
அண்ணாமலைக்கு செய்வார். அண்ணாமலை எப்படி செய்வான்? அண்ணாமலையே ஈஷாக்காரங்கிட்ட கை நீட்டிட்டு இருக்கவன் அவன் எப்படி இந்த அம்மாவை மீட் பண்ணுவான்? அப்போது நீங்களாம் தெரிஞ்சுக்கணும் மக்கள், நாங்கள்லாம் நிறைய பார்த்துருக்கோம், எங்களுக்கு நிறைய உண்மைகள் தெரியும். பேச ஆரம்பிச்சோன்னா கேவலம். அப்போது இந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் அந்த நேரத்துக்கு ட்ராமா போடுறாங்க. இப்போது ஸ்டாலின் வந்து மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்னு அந்த அம்மா கூப்பிட்டு சொல்கிறான். மன்னிச்சுக்கோங்க சார், உன் பையனும் உன் பேரனும் செத்து இருந்தா நாங்களும் மன்னிச்சுக்கோங்க ஐயா, தெரியாமல் போட்டுட்டோம்னு சொன்னால் நீ கம்முன்னு இருப்பியா ஐயா?
ம்.
அம்மா ஸ்டாலின் ஐயா, அப்பா ஸ்டாலின் அப்பா, நீ கம்முன்னு இருப்பியா?
ம்.
இருக்க மாட்டேன். அவங்களால உங்களுக்கு ஒரு சட்டம், மக்களுக்கு ஒரு சட்டம், அது பாமர மக்களுக்கு ஒரு சட்டம், அயோக்கியர்களுக்கு ஒரு சட்டம்.
ஆமா. மக்களுக்கு ஒரு சட்டம்.
அப்போ இந்த நீதிமன்றங்கள் இருக்கும் நீதி அரசர்கள், அதில் நாங்கள் பேசினான்னா நாங்கள் திமிர் பிடிச்சவங்கன்னு நினச்சிக்காதீங்க. வயிறு எரியுது. எங்கள் வயிறு எரியும் போது இந்த நாடும் எரியும். ஒரு பாமர மக்கள் நியாயமாக ஹான் இந்த என்ன உண்மையாக வாழ்கிறவங்க வயித்தெரிச்சல் கொட்டிட்டு எந்த ஒரு நாடும் உருப்படாது, எந்த ஒரு கட்சியும் உருப்படாது, எந்த ஒரு தலைவர்களும் உருப்பட மாட்டான். இது நான் டெய்லி கடவுள்கிட்ட என்ன வேண்டிக்கிறேன், டெய்லி வேண்டிப்பேன்.
ம்.
இந்த ஆட்சியாளர்கள், இந்த அரசியல்வாதிகள், இந்த ஊழல் பண்ணும் ஜுடிஷியல் இதில் நீதி இதில் இருக்கிறவங்க, அப்புறமேல இந்த கம்பெனிஸ் பெரிய பெரிய இந்த அதானி அம்பானி மாதிரி கம்பெனி, டெரரிஸ்ட்டு, இவனுங்கெல்லாம் கடவுளே இவங்களை அழிச்சே தீரு, எப்போ அழிக்க போகிறேன்னு டெய்லி.
ஆ. ம்.
ஆனால் நடக்குது, ஏதோ ஒரு விதத்தில் நடக்குது. ஆகலை இந்த அதர்மத்துக்கும் மணிக்கட்டை யாரோ ஒருத்தர் வருவாங்க, கடவுள் அனுப்புவார், கண்டிப்பாக நடக்கும்.
ம்.
ஆகையால் மக்கள் நம்ம தான் யோசிக்கணும். இந்த மாதிரி இந்த அயோக்கியர்களை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் பாருங்க. நீங்கள் உணர்ச்சி வாசப்பட்டு ஐயோ இவன் நல்லவன் சொல்லிட்டு ஓ ஓட் போடுறீங்க. இப்போ இந்த அண்ணாமலையே ஒன்றா நம்பர் அயோக்கிய, நாட்டுக்கே தெரியுது.
ஆ.
இப்போ ஒன்றும் இல்லை, நேற்று எனக்கு வந்து ஒரு சில இடத்துலேருந்து பாராட்டு வருது. நம்ம வந்து அந்த எல்முருகனை பற்றி பேசணும், பேசுனதுக்கு ஒரு சில இடத்துலேருந்து பாராட்டு வருது. அந்த பாராட்டு அவங்க தைரியமாக பாராட்டுவாங்களா? அவங்க தலைவர் முன்னால் பாராட்ட மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்க.
ஆனால் பின்னாலேருந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் அந்த அவன் எப்பேற்பட்டவன். அப்போது இந்த மோடி இந்த மாதிரி ஒரு மந்திரியை தேர்ந்தெடுத்துக்கிறான் பாருங்க, பொம்பளை பொறுக்கிங்களே.
ஆ.
அப்போது இந்த பொம்பளைங்க யாருன்னா ஒருத்தர் இன்னோசென்ட்டாக இவங்ககிட்ட ஏதோ உதவிக்கு போனால் இவங்களோட உயிரெல்லாம் என்ன ஆகும், இவங்களோட மானமெல்லாம் எங்கே போகும்? அதனால் சிஸ்டம் ஃபெயிலியர் இருக்குது.
ம்.
இது வந்து மக்கள் கையில் தான் இருக்குது. திருப்பி இதை வந்து சீர்திருத்தலாம் கண்டிப்பாக. மக்களால் மக்கள் நினச்சா எதையும் மாற்றலாம். ஆனால் நம்ம மக்கள்கிட்ட ஒரு ஒற்றுமை கிடையாது.
ஆமா.
இப்போது அட்லீஸ்ட் அந்த குடிசை ஏரியாவில் இப்போ வந்து போனீங்கன்னா அவங்கக்குள்ள கொஞ்சம் ஒற்றுமை இருக்கும், எதுனா நடக்கும் எல்லாரும் வருவாங்க.
ஒட் ஒற்றுமை.
அது நான் பாராட்டுறேன் நிஜமாவே. ஆனால் இதே ஒரு நடுத்தர குடும்பத்தில் இப்போ பக்கத்து வீட்டில் ஒருத்தருக்கு ஏதாவது தப்பு நடக்குன்னா நம்ம ஓடி போய் காப்பாற்ற போவோம், நம்மளுக்கு என்ன எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஹைதராபாத்தில் ஒரு நாள் காரில் போயிட்டு இருந்தேன். ஒரு வயசானவர் பைக்கில் போயிட்டு ஸ்கூட்டரில் போயிட்டு இருந்தார்.
பைக்கில்.
நாலஞ்சு அயோக்கிய பசங்க அவர் வந்து அவங்க தள்ளி போட்டு அவர் கேள்வி கேட்டதுக்கு அவர் அடிக்கிறாங்க. யாருமே இறங்கல, ஒரு நான் தான் இறங்கினேன். இறங்கி ஓயின்னு கத்த பண்ணேன். எனக்கு அடி உழும், அதை பற்றி இல்லை. ஆனால் அந்த நேரத்தில் நம்ம பயங்காட்டம் ஓடுவானுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒருத்தர் ஓயின்னு கேட்டோம்னா எல்லாம் ஓடிட்டாங்க. அப்போ அந்த பெரியவர் thank you சொன்னார். Thank you கிடையாது, ஏன்னா அது நம்மளுக்கும் அடி வாங்கலாம், ஆனால் அந்த எண்ணம் இருக்கணும்.
ஆ
அந்த எண்ணம் இன்றைக்கு நாட்டில் யாருக்குமே கிடையாது. எல்லாத்துக்கும் என்னென்னா நம்மளுக்கு என்ன. இப்போ என் ஃப்ரெண்ட்ஸே என்ன சொல்கிறாங்க, கீதா உனக்கு எதுக்கு கீதா, நீ எதுக்கு கீதா இதெல்லாம் பேசுகிறேன்னு சொல்கிறாங்க.
ம் ஆ
கிடையாது, கடவுள் இந்த உயிர் கொடுத்துருக்கிறது பேச சொல்லிதான். என் கடவுள் பேச சொல்கிறார், நான் கண்டிப்பாக பேசுவேன்.
ம்
அது யாருன்னா பாதிக்கப்பட்டுச்சுன்னா அந்த சோ கால்டு இந்த வர்க்கங்கள், இந்த அரசியல் வர்க்கங்கள் அண்ட் பியூரோக்ராட் வர்க்கங்கள், நீதி அரசர் வர்க்கங்கள், உங்களுக்கு அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா சாரி, என் கிருஷ்ணர் என் காளி என்னை பேச சொல்லுகிறார்கள், நான் பேசியே தீர்வேன். அது என்னோடய உயிர் மூச்சு இருக்குன்னு மட்டும் நான் பேசிகிட்டே இருப்பேன். நீங்கள் அதை மூச்சை முடிக்கணும் நீங்கள் நினச்சிங்கன்னா அன்றைக்கி பார்த்துக்கலாம், என் கடவுள் வந்து எனக்காக நிற்பார். நன்றி.
நன்றி.
Start your career at K S G Institutions. Well infrastructure, fifteen U G programs, six P G programs, seven research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, N C C, N S S, many extracurricular activities. No donation, no capitation. J K College of Nursing and Paramedical, B S c Nursing four year course and Bachelor of Physiotherapy four and a half years course. Join K S G Institutions, Singanallur, Coimbatore. W W W dot K S G college dot com.